ஒரு சமையல்காரருக்கும் விஞ்ஞானிக்கும் இடையே உள்ள பொதுவான ஒற்றுமை என்னவென்று உங்களால் சொல்ல முடியுமா? இருவரும் ஆப்ரான்களை அணிகிறார்கள். இருவரும் சில பொருட்களை கலக்கிறார்கள். இருவரும் சில வழிமுறைகளை பின்பற்றுகிறார்கள் என நீங்கள் சொல்லலாம். இருவரும் ஒரு மந்திர ஜாலத்தை நிகழ்த்துகின்றனர். ஒருவர் ஆய்வகத்தில், மற்றொருவர் உங்கள் சமையலறையில். இப்போது இதோ உங்களுக்கு ஒரு சவால். ஒரு சமையலறை ஒரு வேதியியல் ஆய்வகம் போன்றதே என்று ஏன் கூறப்படுகிறது? ஒரு வேதியியல் ஆய்வகத்திலிருந்து காட்டப்படும் இந்த காட்சிகளை கவனமாக பாருங்கள். உங்கள் சமையலறையில் இது போன்ற காட்சிகளை நீங்கள் பார்த்ததுண்டா? மீண்டும் பாருங்கள். அவை ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்தது போல் இருக்கிறதா? உங்கள் சமையலறையில் இது போன்ற காட்சிகளை உங்களால் காட்ட முடியுமா? இப்போது உங்கள் முறை. உங்கள் சமையலறையை ஒரு விஞ்ஞானியைப் போல இப்போது கவனியுங்கள். ஒரு சமையலறை ஒரு வேதியியல் ஆய்வகம் போன்றதே என்பதை நிரூபிக்கும் ஒரு வீடியோவை உருவாக்குங்கள். அதை நிரூபிக்க குறைந்தது மூன்று காரணங்களை தாருங்கள். நீங்கள் புத்தகங்கள், இணையம், ஏ ஐ கருவிகள் மற்றும் உங்கள் ஆசிரியர்களிடமிருந்து உதவியினை பெறலாம். Pratham கிரியேட்டிவிட்டி கிளப் சப்மிஷன் போர்ட்டலில் வீடியோவை சமர்ப்பிக்கவும். இன்னும் எதற்காக காத்திருக்கிறீர்கள்? உங்களுள் இருக்கும் விஞ்ஞானி உங்கள் சமையலறையில் உயிர்ப்புடன் வருவதை காட்டுங்கள்.